ஓம் நம சிவாய. நாம் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலங்களை நேற்று தொடங்கியிருந்தோம். அவற்றுள் இன்று நாம் பார்க்க இருப்பது அருள்மிகு விஸ்வநாதர் திருக்கோயில், அதாவது கண்ணாப்பட்டி என்ற ஊரில் அமைந்திருக்கும் விஸ்வநாதர் திருக்கோயில். மதுரையிலிருந்து 36 கிலோமீட்டர் பயணம் செய்து உசிலம்பட்டி சென்று அங்கிருந்து வத்தலகுண்டு செல்லும் சாலையில் 18 கிலோமீட்டர் தொலைவில் சென்றால் கண்ணாப்பட்டி ஸ்தலத்தை நாம் அடையலாம். வத்தலகுண்டிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஆலயத்தின் பஸ் ஸ்டாப் இருக்கின்றது. அந்த பஸ் ஸ்டாப்பிலிருந்து சிறிது தூரத்திலேயே இந்த கோவில் அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் மூலவர் விஸ்வநாதர், தாயார் விஷாலாட்சி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் உத்திரவாகினி. கோவில் எதிரே வைகை நதி ஓடுகின்றது. இந்த ஊரை ஒட்டிய பகுதிகளில் மேற்கிலிருந்து கிழக்காக பாயும் வைகை நதி கோவில் அருகில் மட்டும் தெற்கிலிருந்து வடக்கு திசையை நோக்கி பயணிக்கின்றது. இதை உத்திரவாகினி என்று சொல்வார்கள். காசியில் கங்கை நதியும் இவ்வாறே பாய்வதால் இந்த ஸ்தலத்தை காசிக்கு ஒப்பானதாக சொல்கின்றார்கள். சிருங்கேரி மடத்தின் 25வது பீடாதிபதி சச்சிதானந்த பாரதி அவருடைய அவதார ஸ்தலம் இது. 1623லிருந்து 1663 வரையில் சிருங்கேரி மடத்தை நிர்வகித்தவர் இவர். இவரை சிருங்கேரி மடத்தின் முந்தைய 24 பீடாதிபதிகளின் வரலாற்றை இவர்தான் தொகுத்தார். மதுரை மீனாட்சி அம்மனை போற்றியும் இவர் பாடல்கள் இயற்றியிருக்கின்றார். இவருக்கு இந்த கோவில் அருகில் மண்டபம் இருக்கின்றது. ஆவணி மாத ரோகிணி நட்சத்திரத்தன்று இவருக்கு திருநட்சத்திர விழா நடக்கின்றது. அப்போது இந்த கோவிலில் ஏகாதேச ருத்ரஜப யாகத்துடன் சிவன் அம்பிகைக்கு விசேஷ அபிஷேக பூஜைகள் நடக்கின்றது. சமஸ்கிருத மொழிக்கு முதன் முதலாக தமிழில் அகராதி வெளியிட்ட அரங்க கிருஷ்ண சாஸ்திரிகளும் இந்த ஊரில் பிறந்தவரே ஆவார். விசேஷ பிரார்த்தனை என்ன? மரண பயம் நீங்க, பாவம் நீங்கி முக்தி கிடைக்க இங்கு இருக்கின்ற வைகை நதியில் நீராடுகின்றார்கள். நோயால் அவதிப்படுவோர் குணமாகவும், ஜாதக தோஷம் அல்லது நாகதோஷத்தால் திருமணத்தடை இருப்பவர்கள் இங்கு இருக்கின்ற விசாலாட்சி அம்மனை வழிபாடு செய்கின்றார்கள். நேர்த்திக்கடனாக விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து வழிபாடு செய்கின்றார்கள். நீண்ட நாட்களாக நோயால் அவதிப்படுபவர் குணமாகவும் இங்கு சுவாமிக்கு அபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றியும் விஷாலாட்சிக்கு இனிப்பு பாயசம், சர்க்கரை பொங்கல் மற்றும் இனிப்பு பதார்த்தங்களை நைவேத்தியம் செய்தும் வழிபாடு செய்கின்றார்கள்.
இந்த தலத்தின் தல பெருமை என்ன? விசாலாட்சி அம்பாள் பிரசித்தி பெற்றதால் இந்த பகுதியில் விசாலாட்சி கோவில் என்றால் தான் தெரியும். பிரதான வாசலும் இவளது சன்னதி எதிரே அமைந்திருக்கின்றது. ஜாதக தோஷம் அல்லது நாகதோஷத்தால் திருமணத்தடை உள்ளவர்கள் இவளுக்கு சிவப்பு வஸ்திரம் அணிவித்து வழிபாடு செய்கின்றார்கள். அப்போது அம்பாளுக்கு பூஜித்த மாலையை பிரசாதமாக தருவார்கள். அதை எடுத்து சென்று வீட்டில் வைத்து வழிபட்டு வர விரைவில் தோஷம் நீங்கி நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. வில்லுமரத்தடியில் அஷ்ட நாகர்களுடன் இருக்கின்ற விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றியும் வணங்கி வழிபாடு செய்கின்றார்கள். ராகு கேது தோஷ நிவர்த்திக்காகவும் இங்கு சன்னதியில் வணங்குவது உண்டு. ஒரு சமயம் வைகையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது ஆற்றில் அடித்து வரப்பட்ட நந்தியும் வலம்புரி சங்கும் கரையில் ஒதுங்கியது. இந்த நந்தியை சுவாமி சன்னதி முன் பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். பிரதோஷ நாட்கள், கார்த்திகை சோமவாரம், சிவராத்திரி ஆகிய விசேஷ காலங்களில் மட்டும் வலம்புரி சங்கில் தீர்த்தம் எடுத்து விஸ்வநாதருக்கு பூஜை செய்கின்றார்கள். வைகையில் கிடைத்த சங்கரலிங்கம் சன்னதி பிரகாரத்தில் இருக்கின்றது. சந்திரன், விநாயகர், ஐயப்பன், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், நவக்கிரகம், காலபைரவர், சூரியன் ஆகியோர் பிரகாரத்தில் இருக்கின்றார்கள். கோஷ்டத்தில் இருக்கின்ற தட்சிணாமூர்த்தி தனி சன்னதியில் அமைப்பில் அழகாக காட்சியளிக்கின்றார். இந்த தலத்தின் வரலாறு தான் என்ன? இந்த பகுதியில் வசித்த சிவபக்தர் ஒருவர் தினமும் சிவனடியார் ஒருவருக்கு அன்னம் பரமாறி அதன் பின்தான் சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு சமயம் சிவனடியார் எவரும் அவர் கண்ணில் படவில்லை. தன் பணியாளரை ஊருக்குள் யாரேனும் சிவனடியார் இருந்தால் அழைத்து வரும்படி சொல்லி அனுப்பினார். வைகை நதியில் சிவனடியார் ஒருவர் நீராடி கொண்டிருப்பதை கண்ட பணியாளர் சிவபக்தரிடம் வந்து தகவல் சொன்னார். அவர் சென்று அழைத்தார். நானும் சிவதரிசனம் செய்த பின் தான் சாப்பிடுவது வழக்கம் என்றார். தன்னை ஒரு சிவாலயத்துக்கு அழைத்துச் செல்லும்படி வேண்டினார். அப்போதுதான் அங்கு சிவாலயம் எதுவும் இல்லை என்ற உண்மை சிவபக்தருக்கு உரைத்தது. இதை கேட்டு கோபம் கொண்ட அடியவர், சிவனுக்கு கோவில் இல்லா ஊரில் உபசரிப்பை கூட ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லி சென்று விட்டார். இதனால் வருந்திய பக்தர் உடனே காசி சென்று ஒரு லிங்கம் கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்தார். இவருக்கு விஸ்வநாதர் என்ற பெயர் சூட்டப்பட்டது. பிற்காலத்தில் விசாலாட்சி அம்பிகைக்கும் சன்னதி கட்டப்பட்டது. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, திருக்கார்த்திகை, நவராத்திரி, மார்கழி திருவாதிரை, சிவராத்திரி, பங்குனி உத்திரம், பிரதோஷ நாட்கள், கார்த்திகை சோமவாரம் இவைகளெல்லாம் மிகச் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இப்பேற்பட்ட ஆலயத்தை நீங்களும் தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த உரையை தோடு முடிக்கின்றேன். நாளை திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் வேறொரு பாடல் கிடைக்கப்பெறாத சிவஸ்தலத்தில் உங்களை சந்திக்கின்றேன். ஓம் நமச்சிவாய.